அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வீண் விரயம் செய்யாதீர்கள் சிறுகதை பார்ட் 2. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாரு ஆமினா, நூலை போல சேலை தாயை போல பிள்ளைன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதே சங்கதியாக தான் இருக்குது உன் சங்கதி. எப்படின்னு கேட்குறியா? இப்போ நம்ம ஒரு வலிமா விருந்துக்கு போயிட்டு வரோம்ல, அங்கே பந்தியில் நாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உன் மவ பிளேட்டில் வச்ச பிரியாணியை ஒரு வா ரெண்டு வா பேருக்கு எடுத்து கொறிச்சிட்டு மீதி சோறை வேணாம்னு அப்படியே வச்சுட்டா. ஏன் நீ கூட மறுதடவை சோறு வாங்கி சாப்பிடும்போது அதிகமாக வச்சுட்டு கடைசியில் சாப்பிட முடியலைன்னு உன் தட்டில் வச்சதை பிரியாணி அப்படியே நீ உழப்பி போட்டுட்டு எழுந்து போய் கை கழுவிட்ட. இது தப்பில்லையா சொல்லு ஆமினா? நீ மட்டும் இல்லை, உன்னை போல பல பேர் இன்னைக்கு விருந்துகளில் அல்லாஹுடைய ரிஸ்கை இப்படித்தான் வீணடித்து கீழே கொட்டுகிறாங்க. இது எவ்வளோ பெரிய பாவம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த வலிமா விருந்தில் நானும் என் மவனும் சாப்பிட்ட முறையை பார்த்தியா ஆமினா? என் பிள்ளை அமானுல்லாவும் அவனுக்கு ஒரு தட்டு பிரியாணியை ஒரு வா ரெண்டு வா முபினா மாதிரியே கொறிச்சு போட்டு வேணான்னு சொல்லிட்டான். அதை நான் வீணாக்கி சீரழிக்காமல் மறுதடவை பந்தியில் எல்லோரும் மறுச்சோறு வச்சுக்கும் போது நான் மறுச்சோறு வேணான்னு சொல்லிட்டு என் மவன் சாப்பிடாம வச்ச அந்த பிளேட்டில் உள்ள சாப்பாட்டை நானே எந்த வித போலி கௌரவம் வரட்டு மரியாதையும் பார்க்காம என் தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பித்தேன். அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை வீணடிக்க கூடாது என்பதற்காக. இப்படி நான் செய்கிறத பார்த்து தான் என் மவனும் எந்த வஸ்தையும் பாழாக்க மாட்டான். இப்போ கூட பாரு, பப்ஸை திங்க முடியலைன்னு என்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டான். உன் மக மாதிரி கீழே தூக்கி வீசாம. ஒரு பிள்ளைக்கு பெற்றவங்க தான் முதல் ரோல் மாடல். அதனால் பிள்ளையை பெற்ற நாம நம்மளை முதல்ல சீர்திருத்தி அல்லாஹ் ரசூல் சொன்னபடி வாழ்ந்து காட்டணும். உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கிறான். இன்னொரு இடத்துல வீண் விரயம் செய்பவரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்றும் அல்லாஹ் பல்வேறு இடத்துல சொல்லி சொல்லி எச்சரிக்கிறான். இதையும் மீறி நாம் செய்வது சரியா? நம்ம சொந்த காசை போட்டு வாங்கிய முட்டை பப்ஸு மண்ணுக்கு போனால் பதைப்பதைக்கிறோம், ஊராம் வீட்டு பிரியாணி குப்பைக்கு போக வழிவகுக்கிறோம். இந்த ஓர வஞ்சனை மனப்பாவம் தப்பு பாவம் இல்லையா ஆமினா? இந்த ஒரு புடி சோத்துக்கு எத்தனையோ பேர் தவிக்கிறாங்க. நான் இதமான தொனியில் மெல்லிய குரலில் அவளுக்கு சொல்ல சொல்ல ஆமினா முகம் மாறி, ரஹ்மத், எனக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்து என்னை திருத்தியதற்கு ரொம்ப ரொம்ப thanks D. இப்போ வீட்டுக்கு போய் அசர் தொழுதுட்டு அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்க போகிறேன் என்றாள். அல்ஹம்துலில்லாஹ் என்றேன். எனக்குள் ஏற்பட்ட அந்த ஒருவித ஆதங்கமும் ஆற்றாமையும் நீங்கியது. அம்மா அம்மா நம் ஊர் என்று என்னை தட்டி எழுப்பிய அமானுல்லா சொன்னான். திட்டச்சேரி பஸ் ஸ்டாண்டையும் தூங்கு மூஞ்சி மரத்தையும் பார்த்துவிட்டு. இதோட பார்ட் 1 எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.